நம்ம நல்லா தான் சம்பாதிக்கிறோம், ஆனா நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாம் மாச கடைசியில எங்க தான் போகுது அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் கிடையாது, இந்தியால பத்துல ஒன்பது பேருக்கு இதே பிரச்சனை தாங்க இருக்கு. இதுக்கு காரணம் அவங்களுடைய ஏழ்மை கிடையாது, அவங்க ப்ராப்பரான ஒரு மணி மேனேஜ்மெண்ட் சிஸ்டமை ஃபாலோ பண்ணாததுனால தான். இதை பத்தி பேசுற ஒரு புக்கை தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்பவே சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் let's stop money. இந்த புக்கை எழுதின ஆத்தரோட பேரு மோனிகா ஹெலன். இந்த மோனிகா ஹெலன் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா இந்தியாவுல ரொம்பவே மதிக்கப்படுற ஒரு பினான்சியல் ஜேர்னலிஸ்ட். இந்த புக்கு மூலமா அவங்களுடைய மெயின் கோல் என்ன அப்படின்னா நம்மள ஓவர் நைட்ல பணக்காரங்களா மாத்துறது கிடையாது, எப்படி சிம்பிளா சேஃபா நம்ம மணியை பில்ட் பண்றது அப்படின்றத இந்த புக்கு மூலமா சொல்லி தர்றதான் அவங்களுடைய முக்கியமான கோல். இந்த புக்கை அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்காகவே எழுதியிருக்காங்க. இந்த புக் நம்மளுக்கு ஒரு பினான்சியல் ஃபவுண்டேஷனை தரக்கூடிய ஒரு புக்கா இருக்கும். சரி, அப்படி என்னதான் இந்த புக்ல சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த புக்ல ஆத்தர் மணின்றது பர்சனலான விஷயம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு கேள்வி கேட்கறாங்க, நீங்க உங்களுடைய மந்த்லி ஸ்பெண்டிங்ஸை கால்குலேட் பண்ணிருக்கீங்களா? இல்ல உங்களுடைய கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு அதுக்கு இஎம்ஐ கட்டிட்டு மாச கடைசியில நம்மளுடைய பணம்லாம் எங்க தாண்டா போச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நீங்க ஆமான்னு சொல்றீங்கன்னா இதத்தான் எக்ஸாக்டா மணி is பர்சனல்னு சொல்றாங்க ஆத்தர். சோ ஃபர்ஸ்ட் நம்ம நம்மளுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸை இன்னொருத்தவர் கூட கம்பேர் பண்றதை நிறுத்தணும். அவரு ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாரு, அவரு கிரிப்டோ கரன்சில இன்வெஸ்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்குன்னு தனியா ஒரு பினான்சியல் பிளானிங் இருக்கணும்னு சொல்றாங்க. இதை பண்றதுக்கு நம்ம ஒரு மூணு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க ஆத்தர். ஸ்டெப் நம்பர் ஒன், நம்மளுடைய கரண்ட் மணி பிக்சர் என்னன்றத நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மளுடைய இப்போதைய பண நிலவரம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு பேசிக் கொஸ்டின்ஸ நம்மளே நம்ம கிட்ட கேட்டுக்கணும்னு சொல்றாங்க ஆத்தர். முதல் கொஸ்டின், ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, அதாவது உங்க கையில எவ்வளவு பணம் நிக்குது. ரெண்டாவது கொஸ்டின், அதுல எவ்வளவு பணத்தை நீங்க ஒரு மாசத்துல செலவழிக்கிறீங்க. மூணாவது கொஸ்டின், செலவழிச்சதை போக உங்க கையில எவ்வளவு பணம் மிச்சம் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு பார்ப்போம். நரேன் ஒருத்தவருக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது. அவரு ஒரு கிராபிக் டிசைனரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு மாச சம்பளம் ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா. இப்போ இந்த பணத்துல இவரு என்னெல்லாம் ஸ்பெண்ட் பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம். பதினஞ்சாயிரம் ரெண்ட்டுக்கு ஒதுக்கிடுறாரு, சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ கிளாசரிஸ்க்குன்னு செலவு பண்றாரு. தென் ஜொமேட்டோ ஸ்விக்கின்ற ஃபுட் டெலிவரியில ஆர்டர் பண்ணி சாப்பிடுறதுக்கு ஃபோர் தௌசண்ட் செலவு பண்றாரு. தென் புதுசா வாங்கின போனுக்கு இஎம்ஐ ரெண்டாயிரம் ரூபாய் ஒதுக்கிடுறாரு. அது இல்லாம இந்த அமேசான், நெட்ஃபிளிக்ஸ் இது மாதிரியான சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஸ்பெண்ட் பண்றாரு அண்ட் ரீசார்ஜ் பண்றாரு. இதுக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் செலவாயிடுது. அப்புறம் வீக்கெண்ட் அவுட்டிங்க்குன்னு ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்றாரு. அப்புறம் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றதுக்குன்னு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் செலவு பண்ணிடுறாரு. அப்புறம் ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ எதுக்கு ஸ்பெண்ட் பண்றோம்னு தெரியாம எங்கேயோ ஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. இப்போ மாச கடைசியில நரேனோட அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு பார்க்கும்போது வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இருந்துச்சு. அவருக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு. எங்க தாண்டா போச்சு நம்ம காசு எல்லாம் அப்படின்னு ரொம்பவே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஒருவேளை அவரு அவருடைய ஸ்பெண்டிங்ஸ் எல்லாம் ட்ராக் பண்ணியிருந்தாரு அப்படின்னா மாச கடைசியில இந்த மாதிரி புலம்பி இருக்க மாட்டாரு. இந்த ஸ்பெண்டிங்ஸ் எல்லாம் ட்ராக் பண்றதுக்கு பெருசா ஃபேன்சி டூல்ஸ் எல்லாம் கூட தேவைப்படாது. வெறும் நோட் புக்ல நம்ம ட்ராக் பண்ணலாம், இல்ல கூகுள் ஷீட்ல நம்ம ட்ராக் பண்ணலாம், இல்ல ஆப்ஸ் எல்லாம் கூட நிறைய இருக்கு. வால்நட் மணி மேனேஜர் இல்ல ஈடி மணி இந்த மாதிரியான ஆப்ஸ் மூலமா கூட நம்ம ட்ராக் பண்ணலாம். வெறும் முப்பது நாள் நம்ம பணத்தை எல்லாம் நம்ம எங்க செலவழிக்கிறோம் அப்படின்றத ட்ராக் டவுன் பண்ணி பார்த்தா நமக்கு பணத்தை பத்தின ஒரு புரிதல் கிடைக்கும்னு சொல்றாங்க மோனிகா ஹெலன். ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா நம்மளுடைய கரண்ட் பினான்சியல் சுச்சுவேஷன் என்னவோ அதை அசிங்கப்படாம ஏத்துக்கணும்னு சொல்றாங்க ஆத்தர். நிறைய பேர் அவங்களோட ஸ்பெண்டிங்க கால்குலேட் பண்ணதுக்கு அப்புறமா அச்சோ நான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன், நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், நான் இன்னும் நிறைய சம்பாதிச்சதுக்கு அப்புறமா பினான்சியல் பிளானிங்ஸ் எல்லாம் ப்ராப்பரா பண்ணுவேன் அப்படின்ட்டு மறுபடியும் அந்த சைக்கிள்குள்ளேயே போயிடுவாங்க. ஆனா ஆத்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பெர்ஃபெக்டான டைம்னு ஒண்ணு வரவே வராது. நீங்க இப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் தான் இன்னும் அதிகமாகும்னு சொல்றாங்க. அடுத்ததா மூணாவது ஸ்டெப், ஒன்ஸ் உங்களுடைய இன்கம் அண்ட் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க ஒரு பேசிக் ஹேபிட் லூபை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. அதாவது சேலரின்னு ஒண்ணு வருது, அதுக்கப்புறமா நீங்க உங்க பட்ஜெட்டை போடுவீங்க. மூணாவது நீங்க சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்க்குன்னு பணம் ஒதுக்கிடுவீங்க. கடைசியா மிச்ச பணம் எவ்வளவு இருக்கோ அதைத்தான் நீங்க உங்களுக்குன்னு ஸ்பெண்ட் பண்றீங்க. இந்த மூணு ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணும்போது நிறைய பேர் காமனா சில மிஸ்டேக்ஸ பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா சின்ன சின்ன எக்ஸ்பென்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்க மறந்துடுவாங்க. அண்ட் then நம்ம ஸ்பெண்ட் பண்றத ட்ராக் பண்ணி வைக்கிறதே ஒரு பட்ஜெட் தான் அப்படின்னு தப்பா புரிஞ்சுப்பாங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், ட்ராக்கிங் வேற பட்ஜெட்டிங் வேற. அடுத்ததா பணத்தை எங்க ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கில்ட்டியா உட்காந்துருவாங்க. ஆனா அப்படி உட்காரதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்ற ஆத்தர் ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கான மணி சிஸ்டமை உருவாக்கணும்னு சொல்றாங்க. இந்த மணி சிஸ்டம்ல நீங்க ஒரு நாலு பக்கெட்ஸ வச்சுக்கணும்னு சொல்றாங்க. அதுல number one bucket emergency fund, number two insurance, மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட், நாலாவது ஸ்பெண்டிங்ஸ். எமர்ஜென்சி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்கு தேவையான எக்ஸ்பென்சஸ எப்பவுமே லிக்விட் ஃபண்டா வச்சுக்கணும், இல்ல சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல வச்சுக்கணும். இது நம்மளோட எமர்ஜென்சி டைம்ல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே நேரத்துல தேவையில்லாம நம்ம லோன் வாங்குறத தடுக்கும். ரெண்டாவது பக்கெட் இன்சூரன்ஸ். ஏன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முன்னாடியே இன்சூரன்ஸ் பத்தி பேசுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதுகாப்புன்றது நமக்கு ஃபர்ஸ்ட், குரோத்ன்றது நமக்கு அடுத்ததுதான் அப்படின்னு சொல்றாரு ஆத்தர். ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அவங்க கம்பெனில தர ஹெல்த் இன்சூரன்ஸ் மேலேயே டிபெண்டா இருப்பாங்க. கம்பெனியோட கவர் மட்டும் இல்லாம நம்ம தனியா நமக்கும் சரி நம்ம ஃபேமிலிக்கும் சரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரெக்கமெண்டட்னு சொல்றாங்க ஆத்தர். அடுத்ததா லைஃப் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆனுவல் இன்கம்ல இருந்து பத்துல இருந்து பதினஞ்சு மடங்குக்கான ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதும் ரெக்கமெண்டட்னு சொல்றாங்க. இப்போ மூணாவது பக்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். வெல்த்தை பில்ட் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஒரு பவர்ஃபுல்லான டூல்னு சொல்றாங்க. நீங்க ஒரு பிகினரா இருந்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி மூலமா இன்வெஸ்ட் பண்றது ரொம்பவே ரெக்கமெண்டட்னு சொல்றாங்க ஆத்தர். எனக்கே இன்கம் கம்மி, இதுல எங்க நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, வெறும் ஐநூறு ரூபா நீங்க மாசத்துக்கு ஒதுக்குறது உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் டைம்ல ஒரு பெரிய தொகையா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்னு சொல்றாங்க ஆத்தர். அடுத்ததா நாலாவது பக்கெட் ஸ்பெண்டிங்ஸை பத்தி பார்ப்போம். உங்க ஸ்பெண்டிங்ஸை நீங்க ப்ராப்பரா பண்றதுக்கு செவன்டி தேர்ட்டி ஃபார்முலாவை பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க ஆத்தர். இந்த செவன்டி தேர்ட்டி ஃபார்முலானா என்ன அப்படின்னா, செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் உங்க சேலரியை உங்க மாச செலவா நீங்க பயன்படுத்துங்க. எக்ஸாம்பிளுக்கு ரெண்ட் பே பண்றது, கிளாசரிஸ், இஎம்ஐ இதுக்காக நீங்க பயன்படுத்துங்க. மிச்சம் இருக்க தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் உங்க இன்கம் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க ஒதுக்குங்க. இப்படி ஒதுக்குற இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் உங்க இன்கம்ல பத்து பர்சன்டேஜ் நீங்க எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ஒதுக்குங்க. அடுத்த பத்து பர்சன்டேஜ் உங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது எஸ்ஐபில போடுங்க. கடைசி பத்து பர்சன்டேஜ உங்களோட லைஃப் ஸ்டைல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நீங்க பயன்படுத்துங்க. அடுத்ததா ஆத்தர் ஃபேமிலி பினான்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்துல எய்தர் ஹஸ்பண்டோ இல்ல ஒய்ஃபோ தான் பினான்சியல் பிளானிங் பண்ணுவாங்களே தவிர ஒன்னா உட்காந்து அதை பண்ண மாட்டாங்க. ஆனா ஒரு குடும்பத்துல அந்த ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஒன்னா உட்காந்து பினான்சியல் டெசிஷன் எடுத்தாதான் அது ஒரு பெட்டரான டெசிஷனா இருக்கும்னு சொல்றாங்க ஆத்தர். அடுத்ததா இந்த காலகட்டத்துல நிறைய பினான்சியல் டிராப்ஸ் நடக்குது. அதுல நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க. அதுல இருந்து நம்மள நம்ம காப்பாத்திக்கிறது ரொம்பவே முக்கியம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு தெரியாத ஒரு ஸ்கீம்ல பணத்தை போடுறது, சிட் ஃபண்ட்ல பணத்தை போடுறது, இல்ல கேரண்டியா பிப்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் தருவோம்னு வர வாட்ஸ்அப் குரூப்ல நம்பி நம்ம பணத்தை போடுறது, இந்த மாதிரிலாம் இல்லாம ஸ்லோவா ஸ்டெடியா நம்ம வெல்த்தை பில்ட் பண்றதுதான் ஒரு சரியான வழின்னு சொல்றாங்க மோனிகா ஹெலன். கடைசியா மோனிகா ஹெலன் ஒரு பத்து ஆக்ஷன் ஸ்டெப்ஸ நமக்காக சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நம்ம ஒன் மந்த் எக்ஸ்பென்சஸ நம்ம ப்ராப்பரா ட்ராக் பண்ணி பார்க்கணும். ஸ்டெப் நம்பர் டூ, மூணு மாசத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம தனியா எடுத்து வச்சுக்கணும். Third step, life insurance and health insurance இது ரெண்டையுமே எடுக்கணும். ஃபோர்த் ஸ்டெப், மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபில இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபிஃப்த் ஸ்டெப், அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏமாறாம இருக்கணும். சிக்ஸ்த் ஸ்டெப், நம்ம எடுக்கிற எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லயும் நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்கள நம்ம நாமினியா ஆட் பண்ணணும். செவன்த் ஸ்டெப், பினான்சியல் பிளான்ஸ உங்க ஒய்ஃபோட இல்ல ஹஸ்பண்டோட உட்காந்து நீங்க பிளான் பண்ணணும். எயித் ஸ்டெப், இதுக்கு முன்னாடி நம்ம தேவையில்லாம நிறைய அன்வான்ட் ஸ்பெண்டிங்ஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற கில்ட்ட முதல்ல தூக்கி போடணும். நைன்த் ஸ்டெப், ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை உட்காந்து ப்ராப்பரா உங்க மணி சிஸ்டமை நீங்க ரிவ்யூ பண்ணணும். டென்த் ஸ்டெப், ஒவ்வொரு வருஷமும் அட்லீஸ்ட் ஒரு பினான்சியல் புக்கையாவது நீங்க படிக்கணும். இந்த பத்து ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஒரு பினான்சியல் கண்ட்ரோல் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க ஆத்தர் மோனிகா ஹெலன். இது எல்லாம் தான் இந்த புக்ல சொல்லியிருக்க முக்கியமான விஷயங்கள். இந்த புக்கை பத்தி இன்னும் டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.